திருவாசகம் 33. குழைத்த பத்து. திருச்சிற்றம்பலம். குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன். குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன். உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவா எனையாள்வாய். உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவா எனையாள்வாய். பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறைசேர் சடையாய் முறையோ என்று. பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறைசேர் சடையாய் முறையோ என்று. அழைத்தால் அருளாதொழிவதோ அம்மானே உன்னடியேற்கே. அழைத்தால் அருளாதொழிவதோ அம்மானே உன்னடியேற்கே. அடியேன் அல்லல் எல்லாமுன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். அடியேன் அல்லல் எல்லாமுன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். கொடியேறிடையாள் கூறாயெம் கோவே என்றருளி. கொடியேறிடையாள் கூறாயெம் கோவே என்றருளி. செடிசேர் உடலை சிதையாதே எத்துக்கெங்கள் சிவலோகா. செடிசேர் உடலை சிதையாதது எத்துக்கு எங்கள் சிவலோகா. உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒருத்தால் ஒன்றும் போதுமே. உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒருத்தால் ஒன்றும் போதுமே.
ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்ட நின் கருணை. ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்ட நின் கருணை. இன்றே இன்றிப் போய்த்தோதான் ஏழைப் பங்கா எம் கோவே. இன்றே இன்றிப் போய்த்தோதான் ஏழைப் பங்கா எம் கோவே. குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால். குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால். என் தான் கெட்டது இரங்கிடாய் என் தோள் முக்கண் எம்மானே. என் தான் கெட்டது இரங்கிடாய் என் தோள் முக்கண் எம்மானே. மானே நோக்கி மணவாளா மன்னே நின் சேமர பேத்து. மானே நோக்கி மணவாளா மன்னே நின் சேமர பேத்து. ஊனே புகையின் தனை நோக்கி உழல பண்ணு வித்திட்டாய். ஊனே புகையின் தனை நோக்கி உழல பண்ணு வித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து. ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து. கோனே கூவி கொல்லுநாள் என்று என்று உன்னை கூறுவதே. கோனே கூவி கொல்லுநாள் என்று என்று உன்னை கூறுவதே. கூறும் நாவே முதலாக கூறும் காரணம் எல்லாம் நீ. கூறும் நாவே முதலாக கூறும் காரணம் எல்லாம் நீ. தேறும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ. தேறும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ. வேறு ஓர் பரிசிங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை வரித்துரைக்கில். வேறு ஓர் பரிசு இங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை வரித்துரைக்கில். தேறும் வகையென் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. தேறும் வகையென் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோம். வேண்ட தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ. வேண்ட தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ. வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய். வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய். வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால். வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால். வேண்டும் பரிசொன்று உண்டு என்னில் அதுவும் உன் தன் விருப்பன்றே. வேண்டும் பரிசொன்று உண்டு என்னில் அதுவும் உன் தன் விருப்பன்றே. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமையும் எல்லாமும். அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமையும் எல்லாமும். குன்றே அன்னையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ. குன்றே அனையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ. இன்று ஓர் இடையூறு எனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மானே. இன்று ஓர் இடையூறு எனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. நாயில் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். நாயில் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாய பிறவி உன் வசமே வைத்திட்டு இருக்கும் அது அன்றி. மாய பிறவி உன் வசமே வைத்திட்டு இருக்கும் அது அன்றி. ஆய கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம். ஆய கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம். காயத்து இடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. காயத்து இடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. கண்ணார் நுதலோய் கழல் இணைகள் கண்டேன் கண்கள் களி கூர. கண்ணார் நுதலோய் கழல் இணைகள் கண்டேன் கண்கள் களி கூர. என்னாதிரவும் பகலும் நான் அவையே என்னும் அது வல்லால். என்னாது இரவும் பகலும் நான் அவையே என்னும் அது வல்லால். மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துன் கழற்கே புகுமாறும். மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துன் கழற்கே புகுமாறும். அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே. அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே. அழகே புரிந்திட்டு அடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே. அழகே புரிந்திட்டு அடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே. திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்து அருளாதே. புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்து அருளாதே. குழகா கோல மறையோனே, குழகா கோல மறையோனே, கோனே என்னை குழைத்தாயே. குழகா கோல மறையோனே, கோனே என்னை குழைத்தாயே. கோனே என்னை குழைத்தாயே. திருச்சிற்றம்பலம்.